கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, உருவத்து இப்னு சுபைர் ரதியல்லாஹு, உருவத்து இப்னு சுபைர் என்று சொல்லுகிற பெரிய தாபி, இவரும் அபுபக்கர் சித்திக்ராவுடைய பேரர் தான், இவரும் பேரர் தான். இது அப்துல்லா இப்னு சுபைராவுடைய தம்பி. அவர் ரசூலுல்லாவை கண்டார், இவர் ரசூலுல்லாவை காணல. அப்ப இவர் ஒரு தாபி. இவர் ஒரு தடவை மதீனாவில் இருந்து திமஷ்குக்கு ஒரு பயணம் போறார். பயணம் போற அந்த இடையில ஒரு இடத்துல வச்சு இவருக்கு காலில் ஒரு வருத்தம் வருகிறது. காலில் ஒரு வருத்தம் வருகுது. இன்றைக்கு நம்ம சொல்றோம்டா அந்த வருத்தத்தை சீனி வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரியான ஒரு வருத்தம் அவருக்கு வருகுது. இவர் அப்படியே போறாரு. போற இடவழியில அந்த வருத்தம் வந்து அவருடைய கால் அப்படியே அழுகி போற அளவுக்கு ஒரு வருத்தம். இந்த சுகர் நோய் ஆட்களுக்கு கால் உள்ளுக்குள்ளால் அழுகுமே, அது மாதிரியான ஒரு வருத்தம். அந்த நேரத்தில் அங்க இருக்கிற கலீஃபா அல் வலீத் இப்னு அப்துல் மலிக்கை சந்திக்கிறார். சந்திச்சு இப்படி காலில் ஒரு வருத்தம் வந்து இப்படி இப்படி கால் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு இந்த சுபைர் இப்னு உருவத்து இப்னு சுபைர் சொல்றாங்க. அப்ப உடனே வலீத் இப்னு அப்துல் மலிக் அன்றைக்கு இருந்த வைத்தியத்தில் பேர் போன இது சம்பந்தமான அறிவுள்ள நல்ல ஒரு வைத்தியரை கொண்டு வராங்க. கொண்டு வந்து இவர காலை பாருங்க அப்படின்ட்டு மருத்துவம் செய்யறதுக்காக ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த வைத்தியர் வந்து அவரை பார்க்கிறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, இவர காலை வெட்டும், அப்படி வெட்டாட்டி முழு காலும் என்ன செஞ்சிடும், பழுதடைஞ்சிடும், அதனால இவர காலை வெட்டோடும் அப்படின்னா. ஒரு பயணத்தில் வார வழியில காலில் ஒரு உபாத ஒரு நோய் வந்து அந்த நோய்க்காக காலை வெட்டணும், வெட்டல்லண்டா முழு காலும் பழுதா போயிடும் என்று சொன்ன நேரம் அந்த டைமில் சுபஹானல்லாஹ் உருவத்து இப்னு சுபைர் இந்த தாபியை வெட்டுறண்டா என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, வெட்டுறண்டா அவங்களோட உசுரோட வச்சு வெட்டிலாது, உங்களுக்கு மயக்க மருந்து தரணும், உங்களுக்கு மயக்க மருந்து தரணும், அதை குடிச்சிங்கண்டா மயக்கமாயிடுவீங்க, அப்போ நான் வெட்டிடுறேன் அப்படின்றார். அந்த உருவத்து இப்னு சுபைர் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் அல்லவா, பரம்பரையில் வந்தவங்க அல்லவா, இந்த ஈமானிய பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர்கள் அல்லவா, அந்த தியாகத்தின் வழிகளை கண்ட தாயுடைய மகன் அல்லவா, அப்படிப்பட்ட மகனார் உருவத்து இப்னு சுபைர் சொல்றாரு, எந்த மனிதன் தண்ட புத்திய மறக்கடிக்கிற வேலைகளை யாரு ஈடுபடுவா, நான் அந்த மருந்தையெல்லாம் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன். நான் வேணுமென்றால் நான் தொழுகிறேன், தொழுகிற போது என்னுடைய காலை நீங்கள் கட் பண்ணிடுங்க. நாங்கள் சுப்ஹானல்லாஹ், உங்களுக்கு இந்த செய்தியை இப்ப பலஸ்தீனத்துக்கு நீங்க போங்க, அங்க உள்ள சின்ன பிள்ளைகள் குர்ஆனை பாடமாக்கின ஹாஃபிதுகள், அங்கு குர்ஆனோடு தொடர்புபட்டவர்கள், ஒவ்வொரு வீடுலையும் கட்டிடங்கள்லையும் இடிபாடுகள்லையும் குண்டுகள்லையும் தாக்கப்பட்டு அந்த பிள்ளைகளுக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என்று வைத்தியர்கள் நாடுகிற போது அந்த பிள்ளைகளை மயக்கமாக்குற மருந்து கூட கிடையாத நிலைமையில அந்த பிள்ளைகள் சுப்ஹானல்லாஹ் குர்ஆனை ஓதுது. டாக்டர்ஸ் மாறு கீறி கிழிச்சி தையல் போட்டு வெட்டி அந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கும் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறாங்க, இன்றைக்கும் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த உருவத்து இப்னு சுபைர், நான் தொழுகிறேன், தொழுகிற போது நீங்க தொழுகையில நான் நிற்கக்குள்ள காலை கட் பண்ணிடுங்கன்னார். சுபஹானல்லாஹ், தொழுகையில நிற்கிறார், அல்லாஹ்வை வணங்க ஆரம்பிக்கிறார், அவருடைய கால் கட் பண்ணப்படுகிறது. தொழுது முடிச்ச உடனே ஹலீஃபா வலீத் இப்னு அப்துல் மலிக் கிட்ட வந்து அவருக்காக ஒரு ஆறுதல் சொல்றார். கவலைப்படாதங்க, நோய் வந்து இப்படி எல்லாம் கால் எடுபட்டது அப்படி என்று நீங்கள் கவலைப்படாதங்க அப்படி என்று ஒரு பெரிய ஒரு ஆறுதலை என்ன செய்கிறார், அவருக்காக அந்த நேரத்தில் சொல்றார். சுபஹானல்லாஹ், அந்த நேரத்தில் உருவத்து இப்னு ஜுபைர் ரஹிமஹுமுல்லா அந்த பெரிய ஒரு தாபிகி சொல்கிறார், நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்கல, நான் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலை. அல்லாஹும்ம லக்கல் ஹம்த், யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். இந்த வார்த்தை மூமின்களை தவிர வேற யாரால மொழிய முடியும்? கால் வெட்டி எடுத்தாச்சு, ஒரு ஆள் வந்து ஆறுதல் சொல்றார், அதுவும் அந்த அப்ப இருக்கிற ஒரு ஹலீஃபா வந்து ஆறுதல் சொல்றார். அவர் சொல்றார், அல்லாஹும்ம லக்கல் ஹம்த், யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். கானலி அத்ராஃபுன் அர்பஅத்துன் ஃபஅகஸ்த வாஹிதா, எனக்கு நீ 4 மிக முக்கியமான உறுப்புகளை நீ தந்தாய், அந்த உறுப்பில் ஒன்றை நீ எடுத்து விட்டாய், 2 கையையும் 2 காலையும் நீயே தந்தாய், அந்த 2 கையிலையும் 2 காலையும் ஒரு உறுப்பத்தான் நீ எடுத்திருக்கிறாய். வல இன் குந்த அகஸ்த ஃபகத் அபுகைத், மற்ற 3 உறுப்பை நீ நல்லா தான் எனக்கு வச்சிருக்கிறாய், உனக்கே எல்லா புகழும். நீ 4 தந்துட்டு ஒன்றைத்தான் எடுத்தா, ஆனா நீ 3 நல்லா தான் வச்சிருக்கிறாய், உனக்கே எல்லா புகழும். இன் குந்த கது இபு தலைத்த நீ என்னை சோதித்தாய், நீ என்னை சோதித்தால் எனக்கு நீ ஆஃபியத்தை நீ தருவாய். ஃபலக்கல் ஹம்து அலா மா அஹஸ்த வ அலா மா ஆஃபைத்த. யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும், நீதான் எனக்கு ஆஃபியத்தையும் தந்தாய், நீதான் ஆஃபியத்தையும் தந்தாய், நீதான் இந்த ஆஃபியத்தில இருந்து ஒரு காலையும் எடுத்துட்டு மூன்று காலையும் ஆஃபியத்தாக நீயே வைத்தாய். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய காலால் ஒரு காலமும் ஒரு பாவத்துக்கு கூட நான் நடந்து போகவில்லை யா அல்லாஹ் என்று சொல்லி அந்த இடத்தில் அவர் ஒரு பிரார்த்தனை செய்தார் என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சொல்லுவாங்களே, இந்த நிழலின் அருமை வெயில் வந்தால் தான் தெரியும் என்பாங்க. நிழல்ற அருமை வெயில் வந்தால் தான் புரியும் என்பாங்க. இப்போ நல்லா தான் இருக்கிறோம், நல்ல கை, நல்ல கால், நல்ல கண், நல்ல காது, நல்ல வாய்கள் எல்லாத்தோடையும் இருக்கிறோம். நம்மளும் ஒரு வகையில் நன்றி கெட்டவர்கள் தான், இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர இவ்வளவத்தையும் நம்ம அனுபவித்துக் கொண்டு, இவ்வளவு சொத்துக்களையும் அனுபவித்துக் கொண்டு, இவ்வளவு ஆரோக்கியத்தையும் அனுபவித்துக் கொண்டு, இவ்வளவு உடல் பலத்தையும் அனுபவித்துக் கொண்டு, இவ்வளவு பொருளாதாரத்தையும் அனுபவித்துக் கொண்டு, இவ்வளவு நிம்மதிகளையும் அனுபவித்துக் கொண்டு, இன்னும் இறைவனுக்கு நன்றி கெட்ட மனிதர்களாக இருந்து கொண்டு, இன்னும் நாம் ஆஃபியத்தை அல்லாஹ் கிட்ட இன்மையுடைய மறுமையுடைய ஆஃபியத்தை நாம் கேட்க தவறினால் நம்மளை விடவும் ஒரு கைசேதமான ஒரு மனிதர் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது.